வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை Cine Flash தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் இந்த வருஷத்தோட மோஸ்ட் அவைட்டட் ஆக்ஷன் படமான Phoenix. ஒரு நிமிஷம் இந்த காம்போவை யோசிச்சு பாருங்க. தமிழ் சினிமால ஸ்டண்ட் அப்படின்ற வார்த்தைக்கு புது அர்த்தம் கொடுத்த மாஸ்டர்களில் ஒருவரான அனல் அரசு முதல் முறையா டைரக்டர் தொப்பிய மாற்றாரு. அதுவே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அந்த படத்துல நடிப்புக்கு இலக்கணமா இருக்கிற நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட மகன் Surya Sethupathi ஹீரோவா களமிறங்குறார். இப்போ சொல்லுங்க, எதிர்பார்ப்பு எவரெஸ்ட் அளவுக்கு இருக்குமா இருக்காதா? Phoenix இந்த பேரே ஒரு பவர். சாம்பலிலிருந்து உயிர் தெழும் ஒரு பறவை. இந்த பெயர் கதைக்கு எவ்வளவு தூரம் பொருந்தி போகுது? தான் அப்பாவோட மிகப்பெரிய நடிப்பு மரப மகன் சரியா தோள்ல சுமந்திருக்கிறாரா? ஒரு சண்டை பயிற்சி இயக்குனர் ஒரு முழுநீள படத்தை வெறும் சண்டை காட்சிகளால நிரப்பாம உணர்வுகளாலும் நிரப்பி ஜெயிச்சிருக்கிறாரா? வாங்க, இந்த Phoenix என்ற அனல் பறக்கும் அத்தியாயத்துக்குள் அடியெடுத்து வைத்து மிகவும் ஆழமாக நுணுக்கமாக அதன் ஒவ்வொரு பகுதியையும் தனித்தனியாக பிரித்து அலசி ஆராய்வோம். சரி, முதல்ல வழக்கம் போல யாருடைய தியேட்டர் அனுபவத்தையும் கெடுக்காத வகையில ஸ்பாய்லர்ஸ் துளி கூட இல்லாம படத்தோட கதையை விரிவாக பார்ப்போம். படத்தோட நாயகன் சூர்யா. காலேஜ் நண்பர்கள்னு ஜாலியா துருதுருன்னு சுத்திட்டு இருக்கிற ஒரு சராசரி இளைஞன். அவனுக்கு ஒரு அண்ணன் இருக்கான். அவன்தான் அவனுக்கு எல்லாமே. வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு மிகப்பெரிய அரசியல் புள்ளியோட கொலை நடக்குது. துரதிருஷ்டவசமா அந்த கொலைப்பழி சூர்யா மேல விழுது. அவன் எவ்வளவோ கெஞ்சியும் கதறியும் யாரும் நம்ப தயாரில்ல. சட்டத்தின் கண்கள் கட்டப்பட்டு சூர்யா நேராக செங்கல்பட்டில் இருக்கிற சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பப்படுகிறான். வெளியுலகம் நினைப்பது போல அது ஒரு சீர்திருத்த பள்ளி இல்ல, அதுவே ஒரு தனி உலகம், ஒரு நரகம். அங்கே சட்டமும் இல்லை, நியாயமும் இல்லை. பலமுள்ளவன் தான் ராஜா. அந்த இடத்துக்குள்ள போன நொடியிலிருந்து சூர்யாவோட உண்மையான போராட்டம் தொடங்குது. அது வெறும் சர்வைவல் இல்ல, தன்னை அந்த இடத்திலேயே தீர்த்து காட்டணும்னு ஒரு பெரிய நெட்வொர்க் உள்ள வேலை செய்யுது. ஒரே நேரத்துல இரண்டு போர்க்களங்கள். ஒன்னு அந்த சீர்திருத்த பள்ளிக்குள்ள இருக்கிற மிருகங்களிடமிருந்து தன்னைத்தானே காப்பாத்திக்கிறது. இன்னொன்னு வெளி உலகத்துல தன்னை இந்த சிக்கல்ல மாட்டிவிட்ட உண்மையான குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிக்கிறது. ஒரு சாதாரண இளைஞன் அந்த நரகத்திலிருந்து ஒரு Phoenix பறவை போல எப்படி மீண்டு வருகிறான்? தன் மேல விழுந்த கரைய துடைத்தானா? தன் அப்பாவின் மரணத்திற்கு பின்னால் இருக்கும் மர்மத்தை உடைத்தானா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரத்தமும் சதையுமான ஆக்ஷன் காட்சிகளோட பதில் சொல்றதுதான் இந்த Phoenix என்ற திரைப்படத்தின் மொத்த கதை. சரி, கதை கேட்கவே ஒரு மாதிரி பதபதிப்பா இருக்குல்ல, திரையில அது எப்படி வந்திருக்கு? முதல்ல படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்ஸ்கள் என்னென்னு பார்க்க போனா, முதலாவது, ஒரு அறிமுக நடிகர்னு சொன்னா சத்தியமா யாரும் நம்ப மாட்டாங்க. முதல் காட்சியிலேயே நான் இங்க ஒரு லம்ப இன்னிங்ஸ் ஆட வந்திருக்கேன்னு தன் கண்கள் மூலமாவே சொல்லாம சொல்றாரு. பல இடங்கள்ல குறிப்பா அவர் வசனம் பேசும் விதத்தில் அப்படியே ஒரு யங் விஜய் சேதுபதியை பார்க்க முடியுது. ஆனா அதை ஒரு காப்பி பேஸ்டா பண்ணாம தனக்கான ஒரு பாணியை குறிப்பா ஆக்ஷன்ல உருவாக்கியிருக்கார்.
படம் முழுக்க வர்ற MMA சண்டை காட்சிகளுக்காக அவர் போட்டிருக்கிற உழைப்பு திரையில அப்பட்டமா தெரியுது. ஒவ்வொரு அடியும், ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு கோபமும் அவ்வளவு இயல்பா இருக்கு. அப்பா ரொமான்டிக், காமெடி, கேங்ஸ்டர்னு எல்லா ஜானர்லையும் கலக்கினா. மகன் பக்கா ஆக்ஷன் ரூட்டை பிடிச்சிருக்காரு. ஒரு அப்பாவி இளைஞனா இருந்து சூழ்நிலை காரணமா ஒரு கடினமான போராளியா மாறுற அந்த உருமாற்றத்தை மிக அற்புதமா வெளிப்படுத்தியிருக்காரு. தமிழ் சினிமாவுக்கு ஒரு தரமான, நம்பகமான ஆக்ஷன் ஹீரோ கிடைச்சிட்டாரு. Welcome Surya Sethupathi. இரண்டாவது, ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் படம் இயக்கினா எப்படி இருக்கும்? படம் முழுக்க சண்டையா இருக்குமோன்னு ஒரு சின்ன பயம் இருந்துச்சு. ஆனா அனல் அரசு அந்த பயத்தை அடிச்சு நொறுக்கிட்டாரு. படத்தோட மிகப்பெரிய பலமே அதன் தத்துரூபமான மூச்சு முட்டை வைக்கும் சண்டை காட்சிகள் தான். கயிறு கட்டி பரப்புறது, 100 பேரை ஒத்த ஆளா அடிச்சு தூக்குறதுன்னு எந்த சினிமாத்தனமும் இல்ல. ரெண்டு பேரு சண்டை போட்டா எப்படி வலிக்குமோ, எப்படி ரத்தம் வருமோ அதை அப்படியே திரையில கொண்டு வந்திருக்காரு. குறிப்பா அந்த சீர்திருத்த பள்ளிக்குள்ள நடக்கிற சண்டைகள் ஒரு ஆவண படத்தை பார்க்கறது போல அவ்வளவு ராவா இருக்கு. ஒவ்வொரு சண்டை காட்சியும் கதையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த உதவுதே தவிர திணிக்கப்பட்ட ஒன்றாக தெரியல. சண்டை காட்சிகளை ஒரு கலையாக, ஒரு உணர்வாக எப்படி மாற்றுவது என்பதற்கு இந்த படம் ஒரு சிறந்த உதாரணம். இயக்குனராக அனல் அரசு 100க்கு 100 மார்க் வாங்குறாரு. மூன்றாவது, ஒரு படத்தோட ஆக்ஷன் நல்லா இருக்கணும்னா கேமராவும் இசையும் ஒத்துழைக்கணும். வெளிராஜ் ஒளிப்பதிவாளர் அந்த சீர்திருத்த பள்ளியின் இருட்டையும் கிளாஸ்ட்ரோபோபிக் உணர்வையும் நமக்கு கேமரா கோணங்கள் மூலமா கடத்திருக்கிறாரு. சாம் சிஎஸ்ஸின் பின்னணி இசை படத்தோட இன்னொரு ஹீரோ. ஆக்ஷன் காட்சிகளில் அட்ரினலினை ஏற்றும் அந்த பின்னணி இசை நம்மள சீட் நுனில உட்கார வைக்குது. அம்மா சென்டிமெண்ட் காட்சிகளில் மனதை உருகவும் வைக்குது. துணை நடிகர்களை பத்தி சொல்லியே ஆகணும். சூர்யாவோட அம்மாவாக வரும் தேவதர்ஷினி சில காட்சிகளை வந்தாலும் தன் அனுபவ நடிப்பால் நம்மை கண்கலங்க வைக்கிறாங்க. வரலட்சுமி சரத்குமார் ஒரு பவர்ஃபுல்லான கேமியோ ரோல்ல வந்து மிரட்டிட்டு போறாங்க. வில்லனாக வரும் சம்பத்ராஜ் தன் அமைதியான பார்வை மூலமாகவே கொடூரத்தை வெளிப்படுத்துகிறார். இவர்களுடைய நடிப்பு படத்திற்கு மிகப்பெரிய பலத்தை சேர்த்துள்ளது. சரி, Phoenix பறவைக்கு இறகுகளை எவ்வளவு பலம் இருந்தாலும் அதுக்கும் சில பலவீனங்கள் இருக்கும்ல. அப்படி இந்த படத்துல இருக்கிற குறைகள் என்னென்னு இப்ப பார்ப்போம். முதலாவது, படத்தோட மிகப்பெரிய பலவீனம் அதன் கதை கரு. ஒரு அப்பாவி ஹீரோ அநியாயமா பழி சுமந்து சிறைக்கு போறதும் அங்கிருந்து தன்னை நிரூபிச்சு வில்லன்களை பழி வாங்குறதும் தமிழ் சினிமாவுக்கு ஒன்னும் புதுசு இல்ல. ஆயிரக்கணக்கான முறை நம்ம பார்த்த ஒரு கதை தான். திரைக்கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட் கூட இல்லாம நேர்கோட்ல பயணிக்கிறது படத்தோட விறுவிறுப்பை குறைக்குது. அடுத்து இதுதான் நடக்கும்னு நம்மளை எளித கணிக்க முடியுது. ஒரு பெரிய சோர்வை தருது. ஆக்ஷன் காட்சிகளுக்காக மெனக்கெட்ட டைரக்டர் கதை விவாதத்துல இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருக்கலாம். இரண்டாவது, படம் முழுக்க ஆக்ஷன் ஆக்ஷன் ஆக்ஷன். ஒரு கட்டத்துக்கு மேல அதுவே நமக்கு ஒரு விதமா அயர்ச்சியை கொடுக்குது. ஹீரோவோட வலி, அம்மாவோட பாசம், அண்ணன் சென்டிமெண்ட்னு உணர்வுபூர்வமான காட்சிகளுக்கான இடம் இருந்தாலும் அது ஆழமாக பதியவில்லை. தொடர்ச்சியான சண்டை காட்சிகளுக்கு நடுவுல அந்த காட்சிகள் வந்து போறதால நம்மால் அதனுடன் முழுமையாக ஒன்றுமுட்ட முடியவில்லை. ஆக்ஷனுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தில் பாதியையாவது எமோஷனல் கனெக்டுக்கு கொடுத்திருந்தால் Phoenix ஒரு கிளாசிக் ஆக்ஷன் படமாக மாறியிருக்கும்.
சரி, இந்த Phoenix திரைப்படத்தை தியேட்டர்ல பார்க்கலாமா வேண்டாமா? இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க இதுவரை யாரும் சொல்லாத ஒரு புதுமையான கதை, அறிவுக்கு வேலை கொடுக்கும் சிக்கலான திரைக்கதை, கணிக்க முடியாத திருப்பங்கள் கொண்ட ஒரு படத்தை பார்க்கணும்னு நினைச்சு போனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஆனா நீங்க ஒரு பக்கா ரா ரெஸ்டிக்கான ஆக்ஷன் படத்தோட ரசிகரா இருந்தீங்கன்னா, டூப் போடாம ஒரு இளம் நடிகர் தன் உடலை வருத்தி நடித்திருக்கிற தத்துரூபமான சண்டை காட்சிகளை ரசிக்க விரும்பினீங்கன்னா, ஒரு ஸ்டண்ட் மாஸ்டரோட டைரக்ஷன் பேஷனை திரையில கொண்டாட ஆசைப்பட்டீங்கன்னா, சாம் சிஎஸ்ஸின் தெறிக்க விடும் பின்னணி இசையில் தியேட்டரே அதிரும் ஒரு அனுபவத்தை பெற நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா கட்டாயமா இந்த Phoenix உங்களுக்கான படம் தான். திரைக்கதையில இருக்கிற குறைகளை Surya Sethupathi யோட அர்ப்பணிப்பும் அனல் அரசோட ஆக்ஷன் கோரியோகிராஃபியும் மறக்கடிச்சிரும். இது போன்ற முயற்சிகளை நாம ஆதரிக்கும் போதுதான் தமிழ் சினிமால ஆக்ஷன் ஜானர் அடுத்த கட்டத்துக்கு செல்லும். நம்ம சேனல் ரேட்டிங் 5க்கு 3.0 ஸ்டார்ஸ். அது எப்படின்னா, Surya Sethupathi யோட மிரட்டலான அறிமுகம் மற்றும் கடின உழைப்பிற்காக ஒரு ஸ்டார், அனல் அரசோட தத்துரூபமான ஆக்ஷன் இயக்கம் மற்றும் சண்டை காட்சிகளுக்காக ஒரு ஸ்டார், சாம் சிஎஸோட பின்னணி இசை மற்றும் வெளிராஜின் ஒளிப்பதிவுக்காக ஒரு 0.5 ஸ்டார், தேவதர்ஷினி சம்பத்ராஜ் போன்ற துணை நடிகர்களின் பங்களிப்பிற்காக ஒரு 0.5 ஸ்டார். மொத்தம் 3.0 ஸ்டார்கள். சரி மக்களே, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு படத்துல பிடிச்ச பிடிக்காத விஷயங்கள் என்ன? Surya Sethupathi யோட எதிர்காலம் தமிழ் சினிமால எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Cine Flash Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு தரமான படைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.